வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். என்கிட்ட இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் ஆன்மீக பாதையில பயணம் பண்றேன், நீங்க சொல்ற தயவு, கருணை, அன்பு இது எல்லாத்தையும் என்னுடைய வாழ்க்கையில நான் வெளிப்படுத்துறேன். இந்த மாதிரி நான் இருக்கும்போது என்னை நிறைய பேர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க, என்னை காயப்படுத்துறாங்க, என்னை ஏமாத்துறாங்க. அந்த மாதிரி நபர்கள்கிட்ட நான் என்ன பண்ணணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆன்மீக பாதையில நம்ம பயணம் பண்ணும்போது அது ஒரு சவாலான விஷயம் தாங்க. கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி இடையூறுகள் வரதான் செய்யும். என்னுடைய வாழ்க்கையில நான் என்ன ஃபாலோ பண்றேன் அப்படிங்கறத இப்ப உங்களுக்கு நான் சொல்றேங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி நான் என்னுடைய மனைவி ரெண்டு பிள்ளைகள் ஹோட்டலுக்கு போயிருந்தோங்க. உணவு ஆர்டர் பண்ணியிருந்தோம். எனக்கும் மனைவிக்கும் ஆர்டர் பண்ண உணவு வந்துருச்சுங்க. ஆனா பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் ஆர்டர் பண்ண உணவு வரலைங்க, தாமதமாகிக்கிட்டே இருந்தது. நானும் வெயிட்டர் கிட்ட சொன்னேன், நான் இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு ஆர்டர் பண்ண உணவு வரல அப்படின்னு. அவரும் இந்தா வந்துரும் வந்துரும் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஹோட்டல் கொஞ்சம் கூட்டமா தான் இருந்தது. நானும் என் மனைவியும் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கூட பிள்ளைகளுக்கு ஆர்டர் பண்ண உணவு வரலங்க. நான் என்ன பண்ணேன், ஹோட்டல் சூப்பர்வைசர் கிட்ட போய் இந்த தகவலை சொன்னேன். வெயிட்டர் இந்த மாதிரி பிள்ளைகளுக்கு ஆர்டர் பண்ண உணவை கொண்டு வந்து தரல அப்படின்னு சொன்னேன். அவரும் அதற்கு ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ணலைங்க. நான் சொன்ன விஷயத்த அந்த ஹோட்டல் சூப்பர்வைசர் சீரியஸாவே எடுத்துக்கலங்க, கண்டு காணாம தான் இருந்தாரு. அந்த நேரத்துல என்னுடைய குரலை ஒசத்தி நான் பேசினேன். ஹோட்டல்ல நடக்கிற தவறை நான் சுட்டி காமிச்சேங்க. அந்த சூப்பர்வைசர் கிட்ட நான் சொன்னேன், உங்களுடைய உயர் அதிகாரி இல்லைன்னா ஹோட்டல் ஓனர் கிட்ட நான் பேச போறேன், நீங்க பண்ற தவறுகளை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன் அப்படின்னு நான் சொன்ன உடன் உடனே அந்த சூப்பர்வைசர் என்ன பண்ணாருன்னா, வெயிட்டரை கூப்பிட்டு எங்க டேபிளுக்கு வர வேண்டிய உணவை உடனே கொண்டு வந்து சேர்த்தாருங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் நான் தாழ்மையா தான் பேசிக்கிட்டு இருந்தேங்க. அவங்க அதற்கு ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஆனா என் கோவத்தை நான் வெளிப்படுத்தின உடன் உடனே எங்க டேபிளுக்கு வர வேண்டிய உணவு சில நிமிடங்கள்ல வந்து சேர்ந்ததுங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மற்றவர்களுடைய மனப்பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணுங்க. தயவு, கருணை, அன்பு இதெல்லாம் நம்ம வெளிப்படுத்தணுங்க. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இதெல்லாம் நமக்குள்ள எப்பயுமே இருக்கணும். ஆனா சில பேருக்கு நீங்க கருணை அன்பை வெளிப்படுத்தினாலும் அதை உள்வாங்கக்கூடிய தன்மை இருக்காதுங்க. அது சென்சிட்டிவா அவங்களால ரிசீவ் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட நபர்கள் கிட்ட நீங்க குரலை ஒசத்தி உங்க கோபத்தை வெளிப்படுத்தி தான் ஆகணும். சில நேரம் டைரக்ஷன் கொடுத்து தான் ஆகணும். ஆனா அந்த மாதிரி உங்க கோபத்தை நீங்க வெளிப்படுத்தும் போது உதட்டளவுலதான் கோபத்தை வெளிப்படுத்தணுமே தவிர உள்ளத்துல இருந்து நீங்க கோபத்தை வெளிப்படுத்திடக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கைய ரெண்டு தன்மையில நீங்க வாழணுங்க. டஃப் அண்ட் டெண்டரா வாழணும்னு சொல்லுவாங்க. உங்க கொள்கைகள், கோட்பாடுகள், ஏன் தர்மத்துக்கு அகேன்ஸ்டா யாராவது போனாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க டஃபா தான் இருக்கணுங்க. ஒரு பாறை மாதிரி நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணும். மற்றபடி உங்களுக்குள்ள தயவு, கருணை, அன்பு இதெல்லாம் எப்பயுமே நீங்க உணர்ந்துகிட்டே இருக்கணுங்க. ஒரு ரோஜா இதழ் மாதிரி சாஃப்டாவும் உள்ளுக்குள்ள இருக்கணும். இந்த காம்பினேஷனோட உங்க வாழ்க்கையை வாழும்போதுதான் வாழ்க்கையில வரக்கூடிய சவால்களை கடந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியுங்க. என்னை சுற்றி உள்ள உறவுகள் தவறு செய்யும் போது, என்னை ஏமாற்றும் போது என்னுடைய கோபத்தை நேர்மையா அவங்க கிட்ட வெளிப்படுத்துவேங்க. அவங்க தவறை நான் சுட்டி காட்டுவேன். ஆனா அடுத்த நிமிஷமே அவங்கள பற்றி எந்த ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் நான் உள்வாங்க கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளியரா இருப்பேங்க. அவங்க கிட்ட என்ன பாசிட்டிவ்ஸ் இருக்கோ அதுல மட்டும்தான் நான் கவனத்தை செலுத்துவேன்.
இப்போ ஒரு சாக்லேட் நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாக்லேட் சுவை எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுவோம். சாக்லேட் தீரப்போதே அப்படிங்கிற சிந்தனை தான் இருக்கும் அந்த சாக்லேட் வாய்க்குள்ள இருக்கும்போது. ஆனா ஒரு மாத்திரையை நம்ம வாய்க்குள்ள போட்டோம்னு வைங்க, உடனே தண்ணீர் எடுத்து அந்த மாத்திரையை நம்ம முழுங்கிடுவோம். ஏன்னா அந்த கசப்பு சுவை நமக்கு ஒரு இரிட்டேஷனை கொடுக்கும் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம சுற்றி உள்ள உறவுகள் கிட்ட என்ன பாசிட்டிவ்ஸ் இருக்கோ அதுல மட்டும்தான் நம்ம கவனத்தை செலுத்தணுங்க. நெகட்டிவான விஷயங்களை கவனத்தை செலுத்த ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், நம்ம வாழ்க்கை நரகம் ஆயிடுங்க. இப்போ ஒரு சின்ன டெமான்ஸ்ட்ரேஷன் உங்களுக்கு நான் பண்ணி காட்டுறேங்க. இந்த கிளாஸ் தான் உங்களுடைய நண்பர் இல்ல உறவினரா நீங்க நினைச்சுக்கோங்க. நிறைய தவறு பண்றாரு, உங்களை காயப்படுத்துறாரு, நிறைய ஏமாற்று வேலையெல்லாம் பண்றாரு. இதுதான் நீங்க. நீங்க பொறுமையோட என்ன பண்றீங்க? கருணை இல்லத்தோட அவர்கிட்ட தாழ்மையா நிறைய அட்வைஸ் பண்றீங்க, ஆன்மீக கருத்துக்கள்லாம் சொல்றீங்க. ஆனா அதெல்லாம் ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மையில இவர் கிடையாதுங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, இந்த மாதிரிலாம் சொன்னா இவர் கேட்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நேர்மையா உங்க கோபத்தை அவர்கிட்ட வெளிப்படுத்துறீங்க. அவர் பண்ற தவறை நீங்க சுட்டி காட்டுறீங்க. இந்த நேரத்துல மிக அதிகமான விழிப்புணர்வோடு நீங்க இருக்கணுங்க. அவருடைய தாழ்ந்த நிலைக்கு நீங்க போயிடக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அவரோட தன்மைக்கு போயிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. நேர்மையா உங்க கோபத்தை அந்த நபர்கிட்ட நீங்க வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் அடுத்த நிமிஷம் என்ன பண்ணணும்? மறுபடியும் உங்களுடைய தன்மைக்கு நீங்க வந்துடணுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த தயவு, கருணை, அன்பு, பொறுமை, நம்பிக்கை இதெல்லாம் எப்பயுமே இருக்கணும். அதுல நீங்க எப்பயும் கிரவுண்டடா இருக்கணுங்க. இப்ப எங்க பிரச்சனை வரும்னு பாத்தீங்கன்னா, மற்றவர்களை திருத்த போறோம், மற்றவர்கள் பண்ற தவற சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க தாழ்ந்த நிலைக்கு போயிடுவாங்க, லோவர் கான்சியஸ்னஸ்க்கு போயிடுவாங்க. அதனாலதான் நான் முதல்ல இருந்தே சொல்றேன், கோபத்தை நீங்க வெளிப்படுத்தும் போது உதட்டளவுல தான் நீங்க வெளிப்படுத்தணுமே தவிர உள்ளத்துக்குள்ள இருந்து நீங்க கோபத்தை வெளிப்படுத்த கூடாதுங்க. ஏன்னா அது உங்க உணர்வு நிலையை பாதிச்சிரும். ஒருத்தர் தவறு செய்யும் போதோ இல்ல அவர் என்னை இரிட்டேட் பண்ணும் போதோ ஒரு விஷயத்த நான் கவனிச்சு பார்ப்பேங்க. அந்த நபர் அறியாமையில இருக்காரு, விழிப்புணர்வோட கிடையாது, மனதனுடைய ஆதிக்கத்துல மாட்டி முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் செய்யற விஷயத்த பர்சனலா நான் எடுத்துக்க கூடாது. ஆனா என் கோபத்தை நான் வெளிப்படுத்தும் போது அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா அவர்கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதாங்க, அவரை காயப்படுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த தன்மையில நீங்க செயல்படும் போது உதட்டளவுல உங்க கோபத்தை உங்களால வெளிப்படுத்த முடியுங்க. மற்றவர் செய்யற செயலை நீங்க பர்சனலா எடுக்கும் போதுதான் உள்ளத்துல இருந்து கோபத்தை வெளிப்படுத்துவீங்க. சாது ஒருத்தர் ஒரு கிராமத்துக்கு முதல் தடவையா வராருங்க. அந்த ஊர் மக்கள்லாம் சாது கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த கிராமத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியில விஷ பாம்பு ஒண்ணு இருக்கு, அந்த பக்கம் போறவங்க எல்லாரையும் அது கொத்தி கொன்றுது அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்றாங்க. சாதுக்கு நிறைய சக்தி இருக்குங்க. உடனே சாது என்ன பண்றாரு, அந்த பாம்பு இருக்க இடத்துக்கு போறாரு. அந்த பாம்பு அந்த சாதுவையும் கொத்த வருதுங்க. உடனே சாது என்ன பண்றாரு, அவர் சக்தியை வச்சு அந்த பாம்பை கல்லா மாத்திடுறாரு. சில நிமிடத்துல மறுபடியும் அந்த கல்லை பாம்பை மாத்துறாரு. இப்ப அந்த பாம்பு கிட்ட சொல்றாரு, நீ இனிமேல் யாரையாவது கொத்தி அவங்க உயிரை எடுக்க முயற்சி பண்ண அப்படின்னா உன்னை மறுபடியும் கல்லா மாத்திடுவேன் அப்படிங்கிறாரு. இனிமேல் உன்னால ஒரு உயிர் கூட இந்த கிராமத்துல போகக்கூடாது அப்படின்னு வார்ன் பண்றாருங்க. அந்த பாம்பும் சரின்னு சொல்லிடுது. சில மாதங்கள் கழித்து சாது கிராமத்துக்கு மறுபடியும் வராரு. அங்க ஊர் மக்கள் கிட்ட கேட்கிறாரு, இப்ப அந்த பாம்பு என்ன பண்ணுது அப்படின்னு. ஊர் மக்கள்லாம் சிரிக்கிறாங்க. இல்ல, இப்ப அந்த பாம்பு எங்களை பார்த்தாவே பயந்து ஓடிடுது, நாங்க அதை கல்லை வச்சு அடிப்போம், குச்சை வச்சு அடிப்போம், பயந்து ஓடிடுது அப்படின்னு சொல்றாங்க. சாது அந்த பாம்பு இருக்க இடத்துக்கு போறாரு. பாம்பு போய் பாக்குறாரு. அந்த பாம்பு பாக்குறதுக்கே பரிதாபமா இருக்குங்க. அது உடல் முழுவதும் ரத்த கரைங்க, ரொம்ப சோர்ந்து காணப்பட்டிருக்கு. சாது என்னன்னு கேட்கிறாரு. அந்த பாம்பு சொல்லுது, இங்க வர எல்லாருமே என்னை அடிச்சிடுறாங்க, என்னை துன்புறுத்துறாங்க அப்படின்னு அந்த பாம்பு சொல்லியிருக்கு. அப்ப சாது அந்த பாம்பு கிட்ட சொல்றாரு, நீ ஏன் எதுவும் பண்ணலையா, உன்னை தற்காத்து கொள்ளலையா அப்படின்னு. அதுக்கு அந்த பாம்பு சொல்லியிருக்கு, நீங்க தான் யாரும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு அது சொல்லியிருக்குங்க. உடனே சாது அந்த பாம்பு கிட்ட கேட்டிருக்காரு, யாருடைய உயிரை நீ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னேனே தவிர உன் உயிரை நீ தற்காத்துக் கொள்வதற்கு நான் வேணான்னு சொல்லலையே. கடவுள் உனக்கு சீரி படம் எடுக்கிற தன்மையை கொடுத்திருக்காரு. உன்னை யாராவது அட்டாக் பண்ண வந்தாங்கன்னா சீரி படம் எடுத்தனா பயந்து அவங்க ஒதுங்கி போயிருப்பாங்க, நீ ஏன் அதை பண்ணலன்னு கேட்டிருக்காரு. நம்முடைய வாழ்க்கையிலும் தனிப்பட்ட முறையில நமக்குள்ள தயவு, கருணை, அன்பு, பொறுமை இதெல்லாமே இருக்கணுங்க. ஆன்மீக பாதையில பயணம் பண்ணும்போது இதை விட்டு நம்ம விலகி போயிடவே கூடாதுங்க. இது ரொம்ப அவசியம். அதே மாதிரி கொள்கைகள், கோட்பாடுகள், தர்மம், நீதி அப்படின்னு வரும்போது அந்த நேரத்துல நம்ம டஃபா தாங்க இருக்கணும். பாறை மாதிரி தான் நம்ம இருக்கணும். நம்ம கோபத்தை அந்த நேரத்துல நேர்மையை வெளிப்படுத்தணுங்க. மற்றவர்களை திருத்தணுங்கிற ஒரு நோக்கம் இருக்கு. அதே மாதிரி
வேற யாரும் இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற சிந்தனையிலையும் நம்ம நேர்மையா கோபத்தை வெளிப்படுத்தணுங்க.
கோபங்கிறது ஆக்கப்பூர்வமான சக்திங்க. அதை கத்தி கூப்பாடு போட்டு வேஸ்ட் பண்றதுக்கு
அந்த ஆற்றலை நம்ம சரியா சேனலைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம சமுதாயத்துல மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம்.
உன் வாழ்க்கையில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நிகழப் போகிறது என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.